ஒன்டாரியோ ரொரன்ரோவில் வரலாறு காணாத பனிப்புயல் ஏற்பட்ட பின்னர் சாலை உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. சாலை உப்பை வாங்க கடைகள் மற்றும் பெட்ரோல் நிலையங்களுக்கு செல்லும் மக்களுக்கு இல்லை என்ற பதிலே பெரும்பாலும் கூறப்படுகிறது. அத்துடன் உப்பு எப்போது மீண்டும் நிரப்பப்படும் என்பது குறித்து தெளிவான பதில்களும் இல்லை. டொரண்டோ முழுவதும் பதினான்கு கடைகளை தொடர்பு கொண்ட போது அவற்றில் மூன்றில் மட்டுமே சாலை உப்பு இருப்பதாக ஆய்வொன்று கூறுகிறது. சில கடைகள் புதிய இருப்பு உடனடியாக விற்று தீர்ந்துவிட்டதாக தெரிவித்துள்ள அதே நேரம் ஏனைய கடைகள் வாரக்கணக்கில் ஏற்றுமதிகள் வந்தடையவில்லை என கூறியுள்ளன. இதேவேளை ஒரு சில கடைகளில் மண்வெட்டிகள் கூட விற்று தீர்ந்துவிட்டன. குளிர்கால புயல்கள் தொடர்ந்து வீசியமையால் விநியோகம் செய்யப்பட்ட சாலை உப்பின் பெரும்பகுதி பயன்படுத்தப்பட்டு விட்டதாக விநியோகஸ்தர்கள் கூறுகின்றனர். சாலை உப்பை பெறுவது கடினமாகி வருவதாகவும் தற்காலிக தீர்வாக மணல் அல்லது மணல் உப்பு கலவையை பயன்படுத்த பரிந்துரைத்துள்ளதாகவும் ஒரு முக்கிய விநியோகஸ்தர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு இருக்க டொரண்டோவில் அதிக பனி எதிர்பார்க்கப்படுகிறது. இது பற்றாக்குறையை மேலும் மோசமாக்கும். ஒன்டாரியோவில் பெரிய உப்பு சுரங்கங்கள் இருந்தாலும் பெரும்பாலான உப்பு மாகாணத்திற்கு வெளியே அனுப்பப்படுகிறது. இது உள்ளூர் விநியோக சிக்கல்களை அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.